அமைச்சர் டாக்டர் PTR Palanivel Thiagarajan அவர்கள் முதல் பிரதியினை வெளியிட பெற்றுக்கொள்கின்ற தமிழக சட்டசபை மதிப்பிற்குரிய சபாநாயகர் திரு எம் அப்பாவு அவர்கள் முதல் பிரதியினை பெற்றுக்கொள்கின்றார். மலேசியா வழங்கும் 5வது மேட் இன் மதுரை கண்காட்சியின் விழா மலரினை நம்முடைய சிறப்பு விருந்தினர் மாண்புமிகு தமிழக நிதித்துறை மற்றும் மனிதவள மேலாண்மை அமைச்சர் டாக்டர் PTR Palanivel Thiagarajan அவர்கள் முதல் பிரதியினை வெளியிட முதல் பிரதியினை பெற்றுக்கொள்கின்றார் தமிழக சட்டசபை மதிப்பிற்குரிய சபாநாயகர் திரு எம் அப்பாவு அவர்கள். நன்றி சார். இனி நம்முடைய நிகழ்ச்சியில் தொடர்ந்து முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கள் இறையென்று வைக்கப்படும் அறநூல்களும் நீதி நூல்களும் வலியுறுத்தும் நெறிமுறைகளில் இருந்து பிறழாமல் ஆட்சி செய்து நமது குடிமக்கள் நலிவுறாமல் காப்பாற்றுகின்ற மன்னவன் அந்த மக்களுக்கு இறைவனைப் போல மதிக்கப்படுவான் என்ற வரிகளுக்கு இலக்கணமான நமது சிறப்பு விருந்தினர் மாண்புமிகு தமிழக நிதித்துறை மற்றும் மனித வள மேலாண்மை அமைச்சர் டாக்டர் PTR Palanivel Thiagarajan அவர்கள் இந்த நிகழ்வில் சிறப்புரையாற்ற வருமாறு உங்களின் சார்பாக பணிவுடன் அழைக்கின்றேன். Please sir.
இந்த முக்கியமான நிகழ்வுக்கு வருகை தந்து சிறப்பிக்கும் மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் அவர்களே, மாவட்ட ஆட்சியாளர் அவர்களே, மலேசியா பிரசிடென்ட் அவர்களே, இந்த எக்ஸிபிஷன் ப்ரோக்ராமுடைய சேர்மன் குணமலை அவர்களே, வைஸ் சேர்மன் எம் இளங்கோ அவர்களே, செக்ரட்டரி லட்சுமி நாராயணன் அவர்களே, இங்கே கூடியிருக்கும் பெரியவர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் மிகவும் முக்கியமான ஊக்கம் கொடுக்கும் வகையிலும் விளம்பரம் உருவாக்கும் வகையிலும் சிறு குறு தொழில்களுக்கு ஒரு கை கொடுக்கும் வகையிலும் அமைய வேண்டும். அமைந்து இன்னைக்கு நாம் பார்த்திருக்கிறோம். பலர் கூறியது போல் நம் மாவட்ட ஆட்சியரும் மிகவும் கவனத்துடன், டீட்டெயில் ஃபோக்கஸுடன் எந்தெந்த வகையில் தொழில் வளர்ச்சியை சிறப்பிக்கலாம் என்று அவருடைய பணியை செய்திருக்கிறார், தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு நான் பாராட்டை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பல நிறுவனங்கள் பல வகையில் ஆண்டர்பிரினர்ஸ்க்கு உதவி கொடுத்தாலும் மலேசியா இந்த அரங்கத்தினாலையும் இங்கே இருக்கும் இந்த கன்சல்டிங் சர்வீசஸ்னாலையும் ஆலோசனை வாய்ப்பினாலையும் முன்னுதாரணமாக இருக்கிற ஆண்டர்பிரினர்ஸ் அடுத்தவங்களுக்கு கற்றுக் கொடுக்கும் வகையிலும் பணி செய்வது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. அதில் என் தந்தையார் ஒரு பங்கு உருவாக்குறதில் பெற்றார் என்ற இந்த இடத்தில் மிகவும் பெருமையாக இருக்கிறது. இத்தகைய நிகழ்வுகளை அடிக்கடி செய்ய வேண்டும், உருவாக்க வேண்டும். எல்லா லெவல்லையும். Of course smallest entrepreneurs need the greatest help. ஆனால் இந்த காலத்தில் ஸ்கேல் உருவாக்குறது கொஞ்சம் சுலபமானது இந்த age of social media and relatively global trade. அதனால் இன்னும் பெரிய ஆம்பிஷன் வச்சு நிறைய பேர் தொழிலை ஆரம்பிக்கணும். You can scale faster now than at any time in history. அதேபோல் அரசாங்கம் பொறுத்தவரை மாண்பு முதலமைச்சர் எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருக்கிறவர் சொன்ன இலக்கை பலர் கூறியிருக்கிறார்கள். அதை வழிவகுக்கும் வகையில் ஒரு குழுவை அமைத்து இந்த பாத் டு 1 ட்ரில்லியன் என்ற ஒரு தொலைநோக்கு பார்வை திட்டத்தை உருவாக்க இருக்கிறோம். அதில் ஏரியா ஏரியாவாக, இண்டஸ்ட்ரி இண்டஸ்ட்ரியாக என்னென்ன எதிர்பார்க்கலாம் என்று திட்டமிட்டு ஒரு master plan, if you will, பண்ணலாம். அதே மாதிரி ஆட்சியர் சொல்லியிருக்கிறார், மதுரைக்கு மாஸ்டர் பிளான் ஏற்கனவே it's in progress. அடிப்படை மாற்றங்கள் சில தேவை. சில பத்தாண்டுகள் பின்தங்கி இருக்கிறோம் என்றால் it's because we have not done some fundamental things right. இது தனிநபரால் வந்த பிரச்சனையோ இல்லை அது மற்றும் பிரச்சனையோ இல்லை. அடிப்படையாக சில பணிகள் செய்யாமல் இருக்கிறது. அதை திருத்தும் வகையில் redistricting, infrastructure planning, transport planning, water management இதெல்லாம் திருத்தணும். அதை செய்வதற்கு மிகவும் ஒரு சுறுசுறுப்பாக தெளிவோடு எல்லாரும் சேர்ந்து செய்ய இருக்கிறோம். அனைவருடைய ஒத்துழைப்பும் அதற்கு தேவை என்று கூறி இந்த முக்கியமான நிகழ்வுக்கு என்னை அழைத்ததற்கு நன்றி கூறி, வாய்ப்புக்கு நன்றி கூறி நான் விடைபெறுகிறேன். வணக்கம்.
இன்றைய நிகழ்வில் சிறப்புரை வழங்கிய மாண்புமிகு தமிழக நிதி மற்றும் மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் டாக்டர் PTR Palanivel Thiagarajan அவர்கள் இந்த சிறப்புரையில் தொழில் முனைவோரை உருவாக்குவதில் சிறந்த பணியினை செய்து கொண்டிருக்கும் மலேசியா என்ற வாழ்த்துக்களை வழங்கினார். இளம் தலைமுறையினர் தொழில் முனைவோராக வர வேண்டும் என்றும் ஒவ்வொரு தொழிற்சாலைக்கும் சென்று தொழில்துறை ரீதியான செயல்களை முன்னிலைப்படுத்தி தொழில்துறையில் மதுரையை மேன்மடைய செய்யலாம் என்ற அறிவுரையும் வழங்கினார். அவர்களுக்கு நன்றி கூறி இனி நம்முடைய நிகழ்ச்சியில் தொடர்ந்து அடுத்தபடியாக ஒரு ஆசிரியராக, சட்டமன்ற உறுப்பினராக.